நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் வான்வெளி மூடப்பட்ட நிலையில் அந்நாட்டிற்கு இரண்டே மாதங்களில் 127 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஏப்ரல் 23ஆம் தேதி இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்திய அடுத்த தினமே பாகிஸ்தான் இந்திய விமானங்களுக்கு தன் வான்வெளியை மூடியது. இதனால் ஏப்ரல் 24 முதல் ஜூன் 30 வரை மட்டும் 127 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இழப்புகள் இருந்தபோதிலும் பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையத்தின் ஒட்டுமொத்த வருவாய் 2019ல் 4 கோடியே 40 லட்சத்தில் இருந்து 2025ல் 6 கோடியே 65 லட்சமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வேலை நிறுத்தத்திற்கு மத்தியில் தெலுங்கு திரைப்பட கூட்டமைப்பினரை தான் சந்தித்ததாக வெளியான தகவல் முற்றிலும் ஆதாரமற்றது என தெலுங்கு திரைப்பட நடிகர் சிரஞ்சீவி திட்டவட்டமாக மறுத்துள்ளார். திரைப்பட கூட்டமைப்பு உறுப்பினர்கள் என்று கூறிக்கொள்ளும் சிலர் தான் அவர்களை சந்தித்து 30% ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கைகள் நிறைவேற உறுதியளித்ததாகவும் படப்பிடிப்பு தொடங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியதாகவும் உண்மைக்கு மாறான செய்தியை வெளியிட்டிருப்பதாக சிரஞ்சீவி குறிப்பிட்டுள்ளார். தான் இதுவரை கூட்டமைப்பிலிருந்து யாரையும் சந்திக்கவில்லை என்றும் தெலுங்கு திரைப்படத்துறையின் உச்ச அமைப்பாக திரைப்பட வர்த்தக சபை உள்ளது, அதுவே நியாயமான தீர்வை எட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அடிப்படை ஆதாரமற்ற மற்றும் உள்நோக்கமுள்ள கூற்றுகளை கண்டிப்பதாகவும் சிரஞ்சீவி தெரிவித்துள்ளார்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.